கழித்தல் மற்றும் கூட்டல் கணக்குகளை அறிந்து கொள்வோம். உங்களிடம் 4 குச்சி மிட்டாய்கள் இருக்கின்றது. அதில் 2 மிட்டாய்கள் உங்களது நண்பரிடம் கொடுத்து விட்டீர்கள். மீதம் எத்தனை மிட்டாய்கள் இருக்கும்?
2.
Wow.
உங்களிடம் 4 மிட்டாய்கள் இருக்கின்றது. அதை உங்கள் நண்பருக்கு கொடுத்து விட்டீர்கள். மீதம் எத்தனை இருக்கும்?
0.
Wow.
உங்களிடம் 3 மிட்டாய்கள் இருக்கின்றது. அதை உங்கள் நண்பரிடம் ஒரு மிட்டாய் கொடுத்து விட்டீர்கள். மீதம் எத்தனை மிட்டாய் இருக்கும்?
2.
Wow.
உங்களிடம் 5 பிறந்த நாள் கேக்குகள் இருக்கின்றது. அதில் 2 கேக்குகள் உனது தங்கையிடம் கொடுத்து விட்டீர்கள் என்றால் மீதம் எத்தனை கேக்குகள் உங்களிடம் இருக்கும்? 3.
Wow.
உங்களிடம் 6 குச்சி மிட்டாய்கள் இருக்கின்றது. அதில் ஒரு மிட்டாய் உனது தங்கையிடம் கொடுத்து விட்டீர்கள். மீதம் எத்தனை மிட்டாய்கள் இருக்கும்?
5.
உங்களிடம் 7 தர்பூசணி கீத்துகள் இருக்கின்றது. அதில் 5 கீத்துகள் நீங்கள் உண்டு விட்டீர்கள். மீதம் எத்தனை கீத்துகள் இருக்கும்?
2.
Wow.
உங்களிடம் 8 மிட்டாய்கள் இருக்கின்றது. அதில் 4 மிட்டாய்கள் உனது அண்ணனிடம் கொடுத்து விட்டீர்கள். மீதம் எத்தனை மிட்டாய்கள் இருக்கும்? 4.
Wow.
உங்களிடம் 9 ஸ்ட்ராபெரி பழம் இருக்கின்றது. அதில் 5 பழங்களை உனது அப்பாவிடம் கொடுத்து விட்டீர்கள். மீதம் உங்களிடம் எத்தனை பழம் இருக்கும்?
4.
உங்களிடம் 3 தர்பூசணி கீத்துகள் இருக்கின்றது. அதை மூன்றையும் நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்கள். மீதம் எத்தனை இருக்கும்?
0.
உங்களிடம் 9 ஸ்ட்ராபெரி பழங்கள் இருக்கின்றது. அதில் 8 பழங்களை உனது தங்கையிடம் கொடுத்து விட்டீர்கள். மீதம் எத்தனை இருக்கும்?
1.
உங்களிடம் 2 மிட்டாய்கள் இருக்கின்றது. அதில் ஒரு மிட்டாய் நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்கள். மீதம் எத்தனை இருக்கும்?
1.
Wow.
உங்களிடம் 3 மிட்டாய்கள் இருக்கின்றது. அதனுடன் ஒரு மிட்டாய் உனது அப்பா கொடுத்தார் என்றால் உங்களிடம் மொத்தம் எத்தனை மிட்டாய் இருக்கும்?
4.
உங்களிடம் 2 மிட்டாய்கள் இருக்கின்றது. அதனுடன் உன் தங்கை 2 மிட்டாய் தருகின்றார். மொத்தம் எத்தனை மிட்டாய் இருக்கும்?
4.
Wow.
உங்களிடம் 3 பிறந்தநாள் கேக்குகள் இருக்கின்றது. அதனுடன் உனது அப்பா 4 கேக்குகளை தருகின்றார். இப்பொழுது உங்களிடம் எத்தனை கேக்குகள் இருக்கின்றது?
7.
Wow.
உங்களிடம் 4 மிட்டாய்கள் இருக்கின்றது. அதனுடன் ஒரு மிட்டாய் உனது அம்மா தருகின்றார். இப்பொழுது எத்தனை மிட்டாய் இருக்கும்?
5.
Wow.
உங்களிடம் 3 ஐஸ்கிரீம்கள் இருக்கின்றது. அதனுடன் உனது தாத்தா 4 ஐஸ்கிரீம் தருகின்றார். இப்பொழுது உங்களிடம் எத்தனை ஐஸ்கிரீம் இருக்கும்?
7.
Wow.
உங்களிடம் 5 வாழைப்பழம் இருக்கின்றது. அதனுடன் 3 வாழைப்பழம் உனது தாத்தா தருகிறார். உங்களிடம் இப்பொழுது எத்தனை வாழைப்பழம் இருக்கும்?
8.
Wow.
உங்களிடம் 4 குச்சி மிட்டாய் இருக்கின்றது. அதனுடன் 6 குச்சி மிட்டாய் உனது ஆசிரியை தருகிறார். இப்பொழுது உங்களிடம் எத்தனை குச்சி மிட்டாய் இருக்கும்?
10.
Wow.
உங்களிடம் 7 தர்பூசணி கீத்துகள் இருக்கின்றது. அதனுடன் 5 கீத்துகள் உனது நண்பர் கொடுக்கிறார். உங்களிடம் இப்பொழுது எத்தனை தர்பூசணி கீத்துகள் இருக்கும்?
12.
Wow.
உங்களிடம் 7 தர்பூசணி கீத்துகள் இருக்கிறது. ஒரு தர்பூசணி கீத்து உனது மாமா தருகிறார். இப்பொழுது உங்களிடம் எத்தனை தர்பூசணி கீத்துகள் இருக்கும்?
8.
உங்களிடம் 3 குச்சி மிட்டாய் இருக்கின்றது. 7 குச்சி மிட்டாய் உனது மாமா தருகிறார். இப்பொழுது உங்களிடம் எத்தனை குச்சி மிட்டாய் இருக்கும்?
10.
Wow.
என்னிடம் 8 குச்சி மிட்டாய்கள் இருக்கிறது. நீங்கள் எனக்கு 3 குச்சி மிட்டாய் தருகிறீர்கள். இப்பொழுது என்னிடம் எத்தனை குச்சி மிட்டாய் இருக்கும்?
11.
Wow.